பதினோ தீக்கு <alass> வேற என்ன? வேற என்ன? அது வாழ்வில குரூப் பிரவேசம் மீ கலைகல்லு. வேற என்ன ஆரவடி. ஆ நான் தெல்லி எடுத்து தெல்லங்க. பலாரடி. ஆ. அரோஜு மீ பஞ்சலலாம் வரான்bro. பை ஃபுல் டபுலி கோன்லலாம். ஆ. எத்த கெச்சங்காலதரு. எத்த பல பண்ணுறது பிள்ளைத்தோ மாதிரி அப்போல்லாம் அசிங்க நீங்கள் வாங்க அந்த ஆலோசனை चुस्को चाल अवसर देखिए चाल अवसर मोटर दुको चाल Let's go, man. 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 Let's go,

साइड <laughs> मिली <laughs>